ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்மளுடைய ஹெர்பல் சோப் யூஸ் பண்ண கஸ்டமருடைய ரிவ்யூ வந்து நம்ம பார்க்கலாங்க. நிறைய பேருக்கு வந்து ஹெர்பல் சோப் யூஸ் பண்ணுறதால பெனிஃபிட்ஸ் இருக்கா, இதில் ரிசல்ட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு டவுட்ஸ் இருக்குது. நம்மளுடைய ஹெர்பல் சோப்ஸ் எல்லாமே தேங்காய் எண்ணெயில் பியோர் பேஸ் வச்சு தான் நம்ம பண்ணுறது. எல்லாமே 100% நேச்சுரலுங்க. இதில் எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் கலரும் கெமிக்கலும் நம்ம ஆட் பண்ணுறது கிடையாது. இப்போது கஸ்டமருடைய ரிவ்யூ வந்து பார்க்கலாம் வாங்க.
என் பேர் ஆர்த்தி. நான் ஒரு 2-3 வீக்ஸ்க்கு முன்னாடி வந்து நம்மளோட ஆவாரம் பூ சோப்பு அண்டு நலங்கு சோப்பு ரெண்டும் வாங்கி யூஸ் பண்ணியிருந்தேன். ரொம்ப நல்ல ரிசல்ட் கொடுத்துச்சுங்க. ஃபேஸில் வந்து ரொம்ப ஒரு ட்ரை ஸ்கின் மாதிரி என்னோடது. அது வந்து இப்போ நல்ல ரிசல்ட் தந்திருக்கு. ஓப்பன் போர்ஸ் எல்லாம் இல்லை. இப்போ நல்ல ஒரு க்ளூமிங்காக இருக்குது ஃபேஸு. ரொம்ப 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 நல்லா இருக்குது, சூப்பர்பாக இருக்குது. Thank you so much.
நம்மளுடைய கஸ்டமர் நம்மளுடைய ஹெர்பல் சோப் யூஸ் பண்ணி அவங்களுக்கு வந்த ரிசல்ட்டு தான் இப்போ நீங்கள் கேட்ட ஆடியோங்க. இந்த மாதிரி கஸ்டமர் யூஸ் பண்ணிவிட்டு அவங்களுடைய ரிவ்யூ பார்த்தீங்கன்னா நிறைய ரிவ்யூ இருக்குங்க. உங்களுக்கு கண்டினியூவாக நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஹெர்பல் சோப் இது வரைக்கும் யூஸ் பண்ணல, அது எப்படி யூஸ் பண்ணுறது, நான் வந்து வேறு சோப்பு யூஸ் பண்ணால் எனக்கு ப்ராப்ளம் வருமா அப்படின்ற ஒரு பயம் உங்களுக்கு இருக்கலாங்க. இப்படி உங்களுக்கு டவுட் வந்து நிறைய இருக்கிறவங்க ஒரு சோப்பு கூட நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இந்த ஹெர்பல் சோப் பொறுத்த வரைக்கும் இருக்காதுங்க. ஹெர்பல் சோப் மட்டும் கிடையாதுங்க, எல்லா ப்ராடக்ட்டுமே 100% நேச்சுரல் அண்ட் ஹெர்பலுங்க. ஹெர்பல் ப்ராடக்ட்ஸில் ஷாம்புலேருந்து ஆயிலேருந்து எல்லாமே ஹெர்பல் அண்ட் நேச்சுரலாக தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோங்க. ஹெர்பல் சோப்ஸில் நம்ம பியோர் செக்கில் ஆட்டின கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணி தான் நம்ம எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணுறோங்க. இதே மாதிரி உங்களுக்கும் வந்து ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் வந்து பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு விருப்பமாக இருக்கவங்க கிளாஸஸ் வந்து உங்களுக்கு இருக்குங்க. சர்டிஃபிகேட்டோட நம்ம கிளாஸஸ் வந்து எடுத்துகிட்ருக்கோம். விருப்பமாக இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஷாம்பு கிளாஸ் வேணும்னா ஷாம்பு கிளாஸ் ஜாயின் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஹெர்பல் சோப் மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணுறதா இருந்தாலும் ஜாயின் பண்ணிக்கலாங்க. லிப் பாம் கிளாஸஸ் இருக்குது, ஷாம்பு கிளாஸஸ் இருக்குது, குங்குமாதி சீரம், இந்த மாதிரி கிளாஸஸ் அவைலபிளாக இருக்குங்க. இந்த கிளாஸஸ் ஃபுல் கோர்ஸாக கூட நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். இதுக்கு ஃபுல் கோர்ஸ்க்கும் நம்ம சர்டிஃபிகேட் வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். அதே மாதிரி ரீசேலிங்காக இப்போ நீங்கள் சோப்ஸு ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் வந்து எடுத்து நீங்கள் ரீசேல் பண்ணுறீங்கன்னா மினிமம் 1000 ருப்பிலேருந்து ரீசேலிங் வந்து ஸ்டார்ட் ஆகுது. நீங்கள் 1000 ருப்பிக்கு மேலே எடுத்து நீங்கள் வந்து ரீசேல் பண்ணிக்கலாம். அதே மாதிரி எல்லோரும் கால் பண்ணுறீங்க, தயவு செஞ்சு கால் பண்ணாதீங்க. வாட்ஸ்அப்பில் எனக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். ஏன்னா எல்லாருக்குமே என்னால் கால் அட்டன் பண்ணி பேச முடியாதுங்க. எல்லோரும் கால் வந்து அட்டன் பண்ணும்போது சிலருடைய ரிப்ளை வந்து டிலே ஆகுதுங்க. அதனால் எல்லாருக்குமே என்னால் ரிப்ளை பண்ணுறது கஷ்டமாக இருக்குது. அதனால் நீங்கள் வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணிங்கன்னா எனக்கு எல்லாருக்கும் ரிப்ளை பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நிறைய பேர் வந்து சிஸ்டர் நீங்கள் காலே அட்டன் பண்ண மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னை கேட்குறவங்க, சிஸ்டர் தயவு செஞ்சு எல்லாருடைய காலும் என்னால் அட்டன் பண்ண முடியாதுங்க. அதனால் தயவு செஞ்சு நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் ரிப்ளை பண்ணுறேன். ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே கிளாஸ் அட்டன் பண்ணி நீங்கள் ப்ராப்பராக லேர்ன் பண்ணி நீங்கள் பண்ணும்போது பிஸ்னஸ்க்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நீங்கள் கிளாஸ் விருப்பமாக இருக்கவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நம்புகிறேங்க. இதே மாதிரி நம்மளுடைய சேனலில் ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் வீடியோ வந்து கண்டினியூவாக வந்துகிட்டே இருக்கும். மிஸ் பண்ணாமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து வரும். இதே மாதிரி வேறு வீடியோ உங்களை வந்து பார்க்குறேங்க. ஓகே, thank you for வாட்சிங்.